Live from the News First Center in Colombo. Good evening and welcome to the news at 10.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு 10 மணி பிரதான செய்திகளுடன். நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று நள்ளிரவு முதல் பழைய முறைப்படி விசா விநியோகம். பெரும்போகத்தில் விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டேருக்கு வழங்கப்படும் உரமானியத்தை 25,000 ரூபாய் வரை அதிகரிக்க ஜனாதிபதி பணிப்புரை. போதிய எரிபொருள் கையிருப்பை பேணுவதன் முக்கியத்துவம் குறித்து ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு ஆலோசனை. கிரேக்க முறிகள் கொடுக்கல் வாங்கல் மீண்டும் நீதிமன்றத்திற்கு. கப்ரால் உள்ளிட்ட ஐவருக்கு அழைப்பாணை. பொதுத் தேர்தலுக்கு தயாராகுங்கள். அனைத்து மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிகளும் எதிர்வரும் சனிக்கிழமை தேர்தல் ஆணைக்குழுவிற்கு. அவை எமது தலைப்புச் செய்திகள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். இன்று நள்ளிரவு முதல் பழைய முறைப்படி விசா விநியோகிப்பதற்கான முறையை அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக மீண்டும் ஸ்தாபித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தனது எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ளார். இது தொடர்பில் விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் விஜித ஹேரத் கருத்து வெளியிட்டார்.
වීසා ලබා දීමේදී VFS ආයතනයට ඒ ලබා දීමේ ජනතාවට පීඩාවක් ඇති වුණා.
விசா விநியோகத்தை VFX நிறுவனத்துக்கு வழங்கியமையினால் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டனர்.
විශේෂයෙන්ම ලංකාවට එන විදේශිකයන්ට පහසුවෙන් වීසා ලබා ගන්න ගැටලුකාරී තත්ත්වයක් මතුවුණා.
குறிப்பாக இலங்கைக்கு வரும் வெளிநாட்டவர்களுக்கு இலகுவாக விசா பெற்றுக்கொள்ள முடியாமல் போனது.
ඒ නිසා අපේ අමාත්‍යාංශය වහාම මැදිහත් වුණා.
எனவே எமது அமைச்சு விரைவில் தலையிட்டது.
ඒ මැදිහත් වීමෙන් මේ ගෙවිච්ච පැය 24ක කාලය තුළ අපි සමත් වුණා වීසා ලබා දීම පරණ ක්‍රමයටම යලි ක්‍රියාත්මක කරන්න.
கடந்த 24 மணித்தியாலங்களில் நாம் எடுத்த முயற்சியினால் மீண்டும் பழைய முறைக்கு விசா வழங்க தீர்மானித்துள்ளோம். நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை விரைவில் நடைமுறைப்படுத்தி இன்று முதல் பழைய முறைமையை மீண்டும் நடைமுறைப்படுத்துவோம்.
උසාවියෙන් ලබා දීපු නියෝගය වහාම ක්‍රියාත්මක කරලා ඊයේ දවස සහ අද දවස තුළ පරණ සිස්ටම් එක නැවත ක්‍රියාත්මක කරනවා.
இன்று நள்ளிரவு 12 மணி முதல் இலகுவில் விசாவை பெற்றுக்கொள்ள முடியும்.
අද මධ්‍යම රාත්‍රී 12 සිට වීසා පහසුවෙන් ලබා ගැනීමේ හැකියාව ලැබෙනවා.
ஆன்லைன் ஊடாக வெளிநாட்டவர்களுக்கு இலகுவில் விசாவை விண்ணப்பிக்க முடியும்.
ඔන්ලයින් ක්‍රමය යටතේ වීසා අයදුම් කිරීම දැන් විදේශිකයන්ට ඉතාම පහසුවෙන් කරගන්න පුළුවන්.
அத்துடன் விசா விநியோகத்தை VFS நிறுவனத்துக்கு வழங்கியமையினால் இடம்பெற்ற முறைகேடு தொடர்பில் உடனடியாக தடயவியல் கணக்காய்வை மேற்கொள்வதற்காக நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
ඒ වගේම මේ VFS ආයතනයට මේක ලබා දීම හරහා අක්‍රමිකතාවය පිළිබඳව වහාම ව්‍යවහාරික විගණනයක් ක්‍රියාත්මක කරන්න අපි දැනටමත් කටයුතු කරලා තියෙනවා.
இந்த கணக்காய்வின் மூலம் குறித்த கொடுக்கல் வாங்கலில் இடம்பெற்ற முறைகேடுகள் குறித்து விசாரணைகளை முன்னெடுத்து எதிர்வரும் நாட்களில் சட்ட ரீதியாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
ඒ ව්‍යවහාරික විගණනය හරහා අපි වහාම නීතිමය ක්‍රියාමාර්ග ඉදිරියේදී අනිවාර්යෙන් ගන්නවා.
இந்த ஆண்டும் அடுத்த ஆண்டும் பெரும்போகத்தில் நெற்செய்கையாளர்களுக்கு வழங்கப்படும் உர மானியத்தை 10,000 ரூபாவால் அதிகரிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திரைசேரிக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். இதன்படி ஹெக்டேருக்கு இதுவரை வழங்கப்பட்ட 15,000 ரூபாய் கொடுப்பனவை 25,000 ரூபாவாக அதிகரிக்குமாறு ஜனாதிபதியால் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பின்னடைவை சந்தித்துள்ள மீன்பிடி தொழிலை ஊக்குவித்து உற்பத்தி செலவை குறைப்பதற்காக அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மீனவர்களுக்கு எரிபொருள் மானியத்தை வழங்குமாறும் ஜனாதிபதி திரைசேரிக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார்.
இதேவேளை சர்வதேச நாடுகளின் நிதியுதவியின் கீழ் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்களுக்கு 3 மாதங்களுக்குள் அனுமதியை வழங்குவதற்கான குழு ஒன்றை நியமிக்க எதிர்பார்த்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சின் அதிகாரிகளுடன் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். ஆசிய அபிவிருத்தி வங்கி சர்வதேச கடன் திட்டங்களின் கீழ் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்களை விரிவுபடுத்துவதற்கான தேவை தொடர்பில் ஜனாதிபதியினால் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டது. கிராமிய அபிவிருத்தி வேலை திட்டங்களை விரிவுபடுத்தி கிராமத்துக்கு நிதி கிடைக்கும் வகையிலான முறைமை ஒன்றை ஏற்படுத்துவதன் அவசியத்தையும் ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்தது. இந்த விடயத்தில் அரசு ஊழியர்களுக்கு பெரும் பங்கு உள்ளதாகவும் அதற்காக அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயற்படுவார்கள் என தான் எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி இதன்போது கூறினார். இதனிடையே தடையின்றி எரிபொருளை வழங்குவதற்கு ஏற்ற வகையில் போதிய எரிபொருள் கையிருப்பை பேணுவதன் முக்கியத்துவம் குறித்தும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். இந்திய உதவி திட்டத்தின் கீழ் மின்சக்தி அமைச்சிற்கு கிடைத்துள்ள சூரிய சக்தி பேனல்களை விரைவில் 800 பிரிவினாக்களுக்கு வழங்குவதற்கான திட்டம் ஒன்றை தயாரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு உலக வங்கி குழுமம் வாழ்த்து கூறியுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு உலக வங்கி குழுமம் வாழ்த்து கூறியுள்ளது.
உலக வங்கியின் தெற்காசிய பிராந்திய உபத்தலைவர் மார்டின் ரைசர், சர்வதேச நாணய கூட்டுத்தாபனத்தின் ஆசிய பசிபிக் பிராந்திய உபத்தலைவர் ரிகார்டோ புட்லி ஆகியோர் ஜனாதிபதிக்கு வாழ்த்து செய்தியை அனுப்பியுள்ளனர். இலங்கையின் பொருளாதாரத்தை வழமைக்கு கொண்டுவரவும் அபிவிருத்திக்காகவும் தொடர்ச்சியான ஒத்துழைப்பை வழங்குவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் பொருளாதாரத்தை மீண்டும் வழமைக்கு கொண்டு வருவதற்காக அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியான ஒத்துழைப்பு தேவை என்பதை அடையாளம் காணும் அதேவேளை பொருளாதார மேம்பாடு, சுபீட்சம், அபிவிருத்திக்கான சந்தர்ப்பங்களும் அதற்கு நிகராக முக்கியத்துவம் பெறுவதாக ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் செனட் சபை உறுப்பினர் பென் கார்டின் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலை பாராட்டியுள்ளதுடன் ஜனநாயகத்திற்கான இலங்கையின் அர்ப்பணிப்பையும் பாராட்டியுள்ளார்.
செனட் வெளிநாட்டு உறவுகள் குழுவின் தலைவர் அமெரிக்க செனட் சபை உறுப்பினர் பென் கார்டின் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டதுடன் மில்லியன் கணக்கான இலங்கையர்கள் தங்கள் ஜனநாயக உரிமையினை அமைதியாக பயன்படுத்தியதற்காக பாராட்டியுள்ளார். இலங்கையர்கள் தமது ஜனநாயக உரிமைகளை அமைதியாக நடைமுறைப்படுத்துவது நாட்டின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் ஆழமான மற்றும் அர்த்தமுள்ள அர்ப்பணிப்பின் அடையாளம் என அவர் தெரிவித்துள்ளார். புதிய நிர்வாகத்துக்கு முன்பாக உள்ள குறிப்பிடத்தக்க சவால்களையும் செனட் சபை உறுப்பினர் கார்டின் சுட்டிக்காட்டியுள்ளார். 2022ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட பொருளாதார நெருக்கடி, ஆட்சியில் உண்மையான முன்னேற்றம், ஊழல் எதிர்ப்பு, மனித உரிமைகள், கடந்த கால அநீதிகளுக்கு பொறுப்புக்கூறல் ஆகியவை சவால்களில் அடங்குகின்றன. இலங்கை மக்களுக்கு நியாயமான ஜனநாயக பொருளாதார ரீதியாக நிலையான எதிர்காலத்திற்காக அமெரிக்கா தனது ஆதரவை வழங்குவதற்கு அர்ப்பணிப்புடன் இருப்பதாக செனட் சபை உறுப்பினர் கார்டின் வலியுறுத்தியுள்ளார்.
இம்முறை பொதுத் தேர்தலில் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்படவுள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை தொடர்பான வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியலுக்கு அமைய 4 மாவட்டங்களிலிருந்து தெரிவு செய்யப்படும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. வாக்காளர் டாப்புக்கு அமைய அதிக வாக்காளர்களை கொண்ட கம்பகா மாவட்டத்திலிருந்து 19 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர். 2020ஆம் ஆண்டு கம்பகா மாவட்டத்திலிருந்து 18 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டதுடன் இம்முறை ஒரு உறுப்பினர் மேலதிகமாக தெரிவு செய்யப்படவுள்ளார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கொழும்பு மாவட்டத்திலிருந்து 19 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டதுடன் இம்முறை 18 உறுப்பினர்கள் மாத்திரமே தெரிவு செய்யப்படவுள்ளனர். களுத்துறை மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படவுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை 11ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் யாழ் மாவட்டத்திலிருந்து 6 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படவுள்ளனர். கடந்த தேர்தலின் போது யாழ் மாவட்டத்திலிருந்து 7 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும். ஏனைய மாவட்டங்களிலிருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் மாற்றம் ஏற்படுத்தப்படவில்லை. அதற்கமைய ரத்தினபுரி மாவட்டத்திலிருந்து 11 உறுப்பினர்களும் கண்டி மாவட்டத்திலிருந்து 12 உறுப்பினர்களும் தெரிவு செய்யப்படவுள்ளதாக வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலி, அனுராதபுரம், பதுளை மற்றும் கேகாலை மாவட்டங்களில் இருந்து தலா 9 உறுப்பினர்களும் நுவரெலியா, புத்தளம் ஆகிய மாவட்டங்களில் இருந்து தலா 8 உறுப்பினர்களும் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளனர். மாத்தறை, திகாமடுல்ல மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களிலிருந்து தலா 7 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளதாக வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வன்னி மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலிருந்து தலா 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் தெரிவு செய்யப்பட உள்ளனர். மாத்தளை, பொலனறுவை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களிலிருந்து தலா 5 உறுப்பினர்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட உள்ளதாகவும் வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை பாராளுமன்ற தேர்தலுக்கான தயார்படுத்தல்கள் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு ஊடக சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்திருந்தது. பாராளுமன்ற தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக எதிர்வரும் சனிக்கிழமை சகல தெரிவத்தாட்சி அதிகாரிகளையும் கொழும்புக்கு அழைத்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்தது.
කරන්නේ දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාලවල තේරීම් භාර නිලධාරීන්ගේ අධ්‍යක්ෂණය යටතේ.
மாவட்ட செயலகங்களில் தெரிவத்தாட்சி அதிகாரிகளின் மேற்பார்வையில் வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் பணிகள் இடம்பெறும்.
ඒ නිසා දිස්ත්‍රික් කාර්යාලවල වැඩි වැඩ කොටසක් පැවරෙනවා මේ ඡන්ද විමසීමේදී.
எனவே இந்த தேர்தல் தொடர்பில் மாவட்ட செயலகங்களுக்கு பெரும் பொறுப்பு உள்ளது.
දැනට ඒ වගේම නිලධාරීන් සංගණනය තැපැල් ඡන්ද සහ අනුලිපි කටයුතු ආරම්භ වෙලා තියෙනවා කාර්යාලවල.
தற்போது தபால் மூல வாக்களிப்புக்கான நடவடிக்கைகள் மாவட்ட செயலகங்களில் ஆரம்பமாகியுள்ளன.
ඒ වගේම සියලුම දිස්ත්‍රික් කාර්යාලවල ඉන්න සහකාර කොමසාරිස්වරුන්, සංයුක්ත කොමසාරිස්වරුන් සහ සියලුම තේරීම් භාර නිලධාරීන් මේ සෙනසුරාදා මැතිවරණ මහලේකම් කාර්යාලයට කැඳවා තිබෙනවා.
அத்துடன் அனைத்து மாவட்ட செயலகங்களிலும் உள்ள உதவி ஆணையாளர்கள், பிரதி ஆணையாளர்களும் தெரிவத்தாட்சி அதிகாரிகளும் எதிர்வரும் சனிக்கிழமை தேர்தல்கள் செயலகத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கற்றுக்கொண்ட விடயங்கள் மற்றும் ஏனைய விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளது.
පසුගිය ජනාධිපතිවරණ ඡන්ද විමසීමේදී ඉගෙනගත් අපි ඒ අත්දැකීම්, ඒ වගේම ගැටලු සහ අනිකුත් ප්‍රශ්න පිළිබඳව සාකච්ඡා කරලා ඒ සම්බන්ධයෙන් ඉදිරි මහමැතිවරණය සඳහා ඒ ඉන්න අපි ඉගෙනගත යුතු අත්දැකීම් මොනවද?
பொது தேர்தலையும் இதன் மூலம் வெற்றிகரமாக நடத்துவதற்கு நடவடிக்கை எடுப்போம். 2024ஆம் ஆண்டு பொது தேர்தலுக்கு இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் பயன்படுத்திய வாக்காளர் டாப்பையை பயன்படுத்துவோம்.
ඒ ඡන්ද හිමි නාම ලේඛනයමයි.
4 புதிய ஆளுநர்கள் இன்று தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டனர். மேல் மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்ட ஹனீப் யூசுப் மேல் மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் கடமைகளை இன்று காலை பொறுப்பேற்றார்.
මට කිව්වා හනීෆ් අපි රට හදමු නේද? පෝසත් මිනිහත් තවත් පෝසත් වුණත් ටැක්සස් දුප්පත් මිනිහා මීට වඩා දුප්පත් වෙන්න බෑ.
ஹனீப் நாட்டை மேம்படுத்துவோம் என கூறினார். செல்வந்தர் மேலும் செல்வந்தராவதால் பிரச்சனையில்லை, அவர் வரி செலுத்துகின்றார்.
ඒක මට කියනකොට මගේ හිතට හරි වැටුණා.
எனினும் வறியவர் இதனை விடமும் வறுமைக்கு செல்லக்கூடாது என கூறினார்.
So from that day මට ප්‍රෙසිඩන්ට් කියනකොට මේ බාර ගන්න මම බැලුවා මට මොකද්ද මේ එක්ස්පීරියන්ස් එක මම ව්‍යාපාරික.
இதனை பொறுப்பேற்குமாறு ஜனாதிபதி கூறிய நாளிலிருந்து என்னிடமுள்ள அனுபவம் என்ன என பார்த்தேன்.
මට එක දෙයක් දන්නවා. මිනිස්සු එක්ක වැඩ කරා. ඊට ආපහු මට ප්‍රෙසිඩන්ට් කිව්වා කොහොමද වෙනසක් පෙන්වන්නේ?
கொழும்பிலிருந்து 40 நாடுகளுக்கு கொண்டு சென்ற ஒரு வர்த்தகன் நான்.
කොහොමද වෙනසක් කරන්නේ?
எனக்கு ஒரு விடயம் தெரியும், மக்களுடன் பணிபுரிய தெரியும்.
පවුඩ නවත්තන්නේ කොහොමද?
இதனை என்னால் தனியாக செய்ய முடியாது.
ලේසි වැඩක් නෑ. අපිට ඔක ඉස්සරහට ගෙනියන්න පුළුවන්. අපි වෙනසක් පෙන්වන්න කාටද මේ ජනතාව.
எமது இலக்கு என்ன? எவ்வாறு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்? லஞ்சம் ஊழலை எவ்வாறு நிறுத்த வேண்டும்?
මා වෙලා තියෙන්නේ මට මෙතන කරා. අපි දූෂණය අඩු කරමු, නවත්තමු.
ஊவா மாகாண ஆளுநராக நேற்று நியமிக்கப்பட்ட கபில ஜெயசேகர இன்று தனது கடமைகளை ஆரம்பித்தார்.
මගේ මේ තනතුර මේ රටේ මේ
இந்த ஆளுநர் பதவி நாட்டினதும் இந்த பிரதேசத்தினதும் பிரயோசனமாக அமையும். வறுமையின்றி வாழ்வதற்கான உரிமை நாட்டு மக்களுக்கு இருக்கிறது. எனவே மக்களுக்கு பாதுகாப்பை வழங்குவது எனது பொறுப்பாகும். உவ மாகாணம் அடைந்துள்ள வீழ்ச்சியிலிருந்து மாகாணத்தை மீட்பதே எனது முழுமையான லட்சியமாகும்.
එක තමයි මගේ පරම අභිලාෂය.
இதனிடையே வடமேல் மாகாண ஆளுநர் திஸ்ஸ வர்ணசூரியவும் குருநாகலில் உள்ள ஆளுநர் அலுவலகத்தில் தனது கடமைகளை இன்று பொறுப்பேற்றார்.
පෝසත් රටක් කියන එකෙන් අදහස් කරන්නේ අපි පෝසත් වෙන එක නෙවෙයි.
ராஜதந்திர ரீதியிலோ அல்லது அரசியல் ரீதியிலோ சிறந்த நிலையை அடைவது வளமான வாழ்க்கையின் லட்சியமாக அமையாது.
රාජ්‍යතන්ත්‍රයේ හෝ දේශපාලන තන්ත්‍රයේ ඉන්න කට්ටිය පෝසත් වීම නෙවෙයි. මහ ජනතාව පෝසත් වෙන්න ඕන.
நாட்டு மக்கள் வளம் பெற வேண்டும். ஊழல் தொடர்பில் இப்போது எல்லாவற்றையும் சந்தேகத்தோடும் நாம் பார்ப்பதில்லை.
දූෂණය පිළිබඳ අපි දැන් සේරම ගැන සැකෙන් බලන්නෙත් නෑ. ඒ වගේම සේරම හොඳයි කියලා බලන්නෙත් නෑ.
அதேபோன்று அனைத்தையும் சிறந்ததாகவும் நாம் பார்ப்பதில்லை.
කවුරුත් වැඩ කරනකොට තම තමුන්ගේ ඉතිහාසය සහ අනාගතය එකෙක් තීරණය කරන්න පුළුවන්.
ஒவ்வொருவரும் உழைக்கும் போது அவரவர் வரலாற்றையும் எதிர்காலத்தையும் அவர்களே தீர்மானிக்க முடியும்.
දූෂණ පිළිබඳව අප මඩලේ ඉන්නකොට දවසක්වත් පරක්කු වෙන්නේ නෑ.
கிழக்கு மாகாண ஆளுநராக பதவி பிரமாணம் செய்த பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் தமது கடமைகளை பொறுப்பேற்றார். பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர ஊவா வெல்லச பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாங்க இங்க வந்த எங்கட வீடு தான் இது, எங்கட வீடு எங்கட வில்லேஜ் எல்லாம் இந்த தான். அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் தெரியும். என்ன என்றால் பிரச்சனை கந்தலாய், இந்த திரிகுணமலை, பெட்டிக்கலோ, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த ஏரியாவில் என்ன பிரச்சனை இருக்கு ஏன்னா நாங்களுக்கு என்ன இதுதான் வேணும். என்ன என்றால் 30 வருஷம் நாங்கள் இப்படியே ஃபைட் பண்ண இருந்தது, இனிமேல் அந்த மாதிரி வரக்கூடாது. அதுதான் வேணும். ஃபர்ஸ்ட் திங் அதுதான் வேணும். நேஷனல் யூனிட்டி. நேஷனல் யூனிட்டி இருந்தால் இந்த கண்ட்ரி எங்கட ப்ரொவின்ஸ் எல்லாம் நல்லா வரும். அதுதானே எங்கட ජාතික ජනබලවේගය இருந்தேன்னா පොහොසත් රටක් ලස්සන ජීවිතයක්. அந்த ලස්සන ජීවිතයක් நாங்கள் செய்யும். எங்களுக்கு நீங்க எல்லாரும் சப்போர்ட் கொடுக்கணும். Thank you. மிச்சம் நன்றி.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கிய அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைத்து பொதுச் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு இணக்கப்பாடு ஏற்பட்டுள்ளது.
கொழும்பு பிளவர் வீதியிலுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் பொழுது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்த பல கட்சிகள் இதில் பங்கேற்றிருந்தன.
එක පක්ෂයකින් කණ්ඩායමක් හැටියට ඉල්ලන හැබැයි මොකද්ද තාක්ෂණය කියන එක අපි අද අලියා ගැනත් හිතනවා, කුරුලානේ ගැනත් හිතනවා, අපි පුටුව ගැනත් හිතනවා, මේ හැම දෙයක් ගැනම හිතනවා.
ஒரு கட்சி ஒரு குழுவாக தேர்தலில் களமிறங்க தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் கட்சி மற்றும் சின்னம் தொடர்பில் நாம் இன்று இரவு தீர்மானிப்போம். யானை தொடர்பிலும் கதிரை தொடர்பிலும் சிந்தித்துள்ளோம். வெற்றிலையும் உள்ளது. ஆனால் ஒரு சின்னத்திலேயே போட்டியிட உத்தேசித்துள்ளோம். சின்னம் என்ன, கூட்டணி என்ன என்பதனை நாளை காலை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும்.
හැබැයි එක එක හෙට උදේ වෙනකොට ඔබතුමාලට දැනගන්න පුළුවන්.
වඩා හොඳ
நல்லதொரு நிலைமை ஏற்படுத்த முடியும் என்றால் அதற்கான புதிய மாற்றத்துக்கு இடம் வழங்கி பார்க்க வேண்டும் என்பது எமது நிலைப்பாடு. எனினும் அரசியலமைப்பின் கீழ் அரசு நிர்வாக கட்டமைப்புக்கு தேவையான பாராளுமன்றம் ஒன்றை உருவாக்க நாம் முயற்சிப்போம்.
කර ගැනීම සඳහා අපි උත්සාහ කරනවා.
இன்று நாங்கள் எல்லா கட்சிகளையும் சேர்த்து எவ்வாறு வருகிற தேர்தலுக்கு முகம் கொடுப்பது என்பதை பற்றி நாளை தீர்க்கமான முடிவு எடுப்பது சம்பந்தமாக கதைக்கப்படும்.
இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் கம்பக மாவட்ட அமைப்பாளர் வருண ராஜபக்ச மற்றும் யட்டினுவர தொகுதி அமைப்பாளர் மகேஷ் சேனா நாயக் ஆகியோர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு வழங்கும் நோக்கில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டனர். எதிர்வரும் பொதுத் தேர்தலிலும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் பொது அமைப்புகளும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு வேண்டுகோள் விடுத்துள்ளது. தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பினர் யாழ்ப்பாணத்தில் கலந்துரையாடலில் இன்று ஈடுபட்டனர்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் முக்கியஸ்தர்கள் நேற்று கலந்துரையாடலில் ஈடுபட்ட நிலையில் இரண்டாம் கட்டத்தின் கீழ் இந்த கலந்துரையாடல் இன்று நடைபெற்றது.
உண்மையிலே இணைந்த இந்த வடகிழக்கிலே பலரும் கூறுகின்ற விடயமாக இருந்தது, வடமாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்ற ஒரு பிரச்சாரத்தை கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற பிரச்சாரத்தை, அதாவது பிரதேசவாதத்தை மையப்படுத்தி கூறுகின்றவர்கள் பல கருத்துக்களை கூறியிருந்தார்கள். அதை முறியடிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் நான் உண்மையிலே முதலாவதாக நான் நன்றி சொல்ல வேண்டியவனாக இருக்கின்றேன். தேர்தல் பிரச்சாரங்களை ஆரம்பிப்பதற்கு முன்பே எங்களை, அதாவது பொது வேட்பாளரை தோற்கடிப்போம் என்று சிலர் கூறியிருந்தார்கள். அந்த தோற்கடிப்போம் என்று கூறியவர்களுக்கு நாங்கள் வெற்றி அடைந்திருக்கின்றோம் என்ற செய்தியை நாங்கள் காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அதில் குறிப்பாக அவ்வாறு கூறியவர்களின் தொகுதியில் கூட நாங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றோம். ஆகவே இந்த விடயத்தை நாங்கள் பார்க்கின்ற போது தொடர்ச்சியாக இப்பொழுது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலிலே இப்பொழுது நாங்கள் முகம் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் சகல தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒரு சின்னத்தின் கீழ் எதிர்வருகின்ற இந்த தேர்தலிலே போட்டியிட வேண்டும் என்பதை நாங்கள் பலமுறை கூறியிருக்கின்றோம்.
எதிர்வரும் பொது தேர்தலில் தாம் போட்டியிடப் போவதில்லை எனவும் இதன்போது அவர் தெரிவித்தார்.
நிச்சயமாக நான் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்பதை 2020ஆம் ஆண்டே நான் முடிவெடுத்து விட்டேன். வெளிப்படையாக நான் கடந்த 2024 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி எங்கள் ஊரில் நடந்த ஒரு கூட்டத்திலே பகிரங்கமாகவே நான் தேர்தலிலே போட்டியிட மாட்டேன் என்று இருந்தேன். ஆனால் இந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட நான் போட்டியிடுவதற்காக நான் இருக்கவில்லை. என்னை வலிந்து இந்த தேர்தலிலே இந்த போட்டியிட வேண்டும் என்ற ஒரு அன்பு கட்டளை விட்டதன் காரணமாக நான் வந்திருந்தேன். நான் பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிட மாட்டேன். ஆனால் பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் தமிழ் தேசிய கொள்கைக்காக பிரச்சாரம் செய்வேன்.
ஒன்றாக நின்றால் தமிழ் மக்கள் வெற்றியை தருவார்கள் என்பதற்கு இது ஓர் உதாரணம். அப்படி பார்க்க தமிழ் பொது வேட்பாளர் எனப்படுகின்றவர் கிழக்கிலிருந்து கொண்டு வரப்பட்டவர். அவர் வடக்கையும் கிழக்கையும் நீங்க சட்ட ரீதியாக பிரிக்கலாம், நிர்வாக அலகுகளின் மூலம் பிரிக்கலாம், ஆனால் நடைமுறையில் உணர்வு பூர்வமாக பிரிக்க முடியாது என்பதை நிரூபித்திருக்கிறார். அதுபோல தமிழ் மக்கள் புத்திசாலித்தனமாக ஒரு தேர்தலை கையாள முடியும் என்பதனையும் அவர் நிரூபித்திருக்கின்றார்.
2.25 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று தமிழ் மக்கள் மத்தியில் தமிழ் மக்களுடைய ஒற்றுமை, தமிழ் மக்களினுடைய அரசியல் கோரிக்கைகள் என்பவற்றை முன்வைத்து அவ்வளவு பெருந்தொகையான வாக்குகளை பெற்றுக்கொள்வது என்பது ஒரு எளிதான விடயம் அல்ல. ஒரு மிக மிக குறுகிய காலத்திற்குள் அந்த விடயத்தை நாங்கள் எட்டியிருக்கிறோம். எதிர்வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் என்பதும் மிக முக்கியமான ஒரு பாராளுமன்ற தேர்தல். அந்த பாராளுமன்ற தேர்தலிலும் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினுடைய செயற்பாடுகள் தொடர வேண்டும், தொடரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், நம்புகின்றோம். தமிழ் மக்களது உரிமைகளை பெற்றுக்கொள்ள, தமிழ் மக்களினுடைய அரசியல் நலன்களை காப்பாற்றிக் கொள்ள இவே ஒரு மிக மிக முக்கியமான தேர்தல் என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த வகையில் இன்று நாங்கள் எல்லோரும் கூடி பேசி அவற்றை முன்னெடுத்துச் செல்வதற்கான முடிவுகளை மேற்கொண்டிருக்கிறோம்.
மூதூர் பிரதேச தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களின் கலந்துரையாடல் இன்று இடம்பெற்றது.
ஆகவே இந்த வேளையிலே 3 நபர்களை கொண்ட ஒரு உலகின் மிகவும் சிறிய ஒரு அமைச்சரவை தற்பொழுது நியமிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வேளையில் கூட பல்வேறு தரப்பட்ட ஊழல் மோசடிகளுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் தாங்கள் கூட இந்த அமைச்சு பதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற அவாக்களிலும் கனவுகளிலும் ஈடுபட்டிருந்த இந்த வேளைகளிலே நாங்கள் நிச்சயமாக அவர்களை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்கின்ற அந்த விடயத்தை நாங்கள் சொல்லியதை அடுத்து நாங்கள் இந்த 3 நபர்களை கொண்டு இந்த அமைச்சரவையை தற்பொழுது நாங்கள் நியமித்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, எதிர்வரும் காலங்களில் இடம்பெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தி எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் ஒரு பாரிய வெற்றியை ஈட்டும் என்பதில் எதுவிதமான ஐயமும் இல்லை. ஆகவே நாங்கள் 3-2 பெரும்பான்மையினை ஈட்டி இந்த நாட்டில் ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் தற்பொழுது நமது அரசியல் களத்தில் நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
லிட்ரோ எரிவாயு நிறுவன தலைவர் பதவியிலிருந்து முதித்த பேரிஸ் விலகியுள்ளார். நாளை முதல் அமலாகும் வகையில் அவர் பதவி விலகல் கடிதத்தை கையளித்துள்ளார். முதித்த பேரிஸ் 2022 ஜூன் 13ஆம் தேதி லிட்ரோ நிறுவனத்தின் தலைவராக பணிகளை ஆரம்பித்திருந்தார்.
විශේෂයෙන්ම මේ ඉල්ලා අස්වීම මම මේ වෙලාවේ කළාට මම සැලකිලිමත් වුණා විශේෂයෙන්ම රටේ ගෑස් අවශ්‍යතාවය අවම වශයෙන් දෙසැම්බර් 31 වෙනිදා වෙනකන් අවශ්‍ය සියලුම තොග ඇනවුම් කරලා, ඒ ඇනවුම් ස්ථිර කරලා, ඒ ඇනවුම් වලට අවශ්‍ය මුදල් සම්පාදනය කරලා, ඒ අවශ්‍ය පරිසරයේ සියලුම දේ කරලා ඉවර වෙලා තමයි මම මේ ඉල්ලා අස්වීම.
நான் இந்த சந்தர்ப்பத்தில் பதவி விலகிய போதிலும் எதிர்வரும் டிசம்பர் 31ஆம் தேதி வரை நாட்டு மக்களுக்கு தேவையான எரிவாயு சிலிண்டர்களை பதிவு செய்து அது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதுடன் அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அவற்றை செய்ததன் பின்னரே நான் பதவி விலகுகின்றேன். எனவே இது தொடர்பில் புதிய அரசாங்கம், புதிய அமைச்சரவை, நிதி அமைச்சு, விசேடமாக நுகர்வோருக்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது.
නිසා කාටත් කිසිම විදියකින් පත් වුණු අලුත් රජයට, අලුත් කැබිනට් මණ්ඩලයට, ඒ එක්කම මුදල් අමාත්‍යාංශයට, එක්කම විශේෂයෙන්ම ගෑස් පාරිභෝගික ජනතාවට කිසිම කරදරයක් නොවි දෙසැම්බර් 31 වෙනකන් තරම් ගෑස් තොග අපිට සතුව තියෙනවා.
டிசம்பர் 31ஆம் தேதி வரை போதுமான எரிவாயு எம்மிடம் காணப்படுகிறது. இன்றிலிருந்து பார்ப்போமானால் 90,000 டன் எரிவாயுவுக்கான பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அனைத்து ஏற்பாடுகளும் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளன. டிசம்பர் 31க்கு முன்னர் 25க்கும் அதிகமான எரிவாயு சிலிண்டர் கப்பல்கள் நாட்டுக்கு வரவுள்ளன.
අද ඉඳලා හරියට බැලුවොත් එහෙම සාමාන්‍යයෙන් ටොන් 89,000ක් හෝ 90,000ක් ප්‍රමාණයක් එන්න නියමිත වෙලා තියෙනවා ඉදිරි කාලේ දෙසැම්බර් 31 වෙනකන්.
மன்னார் கரையோர பிரதேசத்தில் காணப்படும் இலுமினைட் அகழ்வு தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று இன்று நடைபெற்றது.
අනිකුත් ක්‍රියාත්මක කිරීමේදී අපි මහජනතාව ඒ සම්බන්ධව යා යුතු කියන එක තමයි මගේ ප්‍රධානම ඉල්ලීම.
மன்னார் மாவட்ட செயலகத்தில் மாவட்ட அரசாங்க அதிபர் கனக சபாபதி கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் இல்மனைட் அகழ்வு தொடர்பான நிர்வாகத்தின் அதிகாரிகள், மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழுவின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ආයතනයෙන් කරන ඉදිරිපත් කිරීම හරියට අවබෝධ.
விருப்பங்களையும் எங்களுடைய.
இந்த திட்டம் தொடர்பான அவர்கள் இந்த எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படுகின்ற அந்த திட்டங்கள் தொடர்பாக இங்குள்ள அமைப்பு பிரதிநிதிகளுக்கு அவற்றை வழங்கி அவர்கள் அந்த குறிப்பிட்ட அந்த அறிக்கையை பெற்ற பின்பு மக்கள் அமைப்பினர், பொதுமக்கள் அமைப்பினர் இங்குள்ளவுடன் கலந்துரையாடி அது சம்பந்தமான அறிக்கையினை மேன்மதங்கி ஜனாதிபதி அவர்களுக்கும் அதே போன்று நிறுவனத்துக்கும் வழங்குவதென்றும் அதை வைத்துக்கொண்டு எதிர்காலத்திலே தீர்மானம் எடுப்பது சம்பந்தமாகவும், மற்றது எதிர்கால உண்மையிலே அந்த இரண்டு தரப்பும் உடன்பட்டபடியும் திட்டம் முன்னெடுக்கப்படும் பொழுது அது மக்களுக்கு திருப்திகரமாக விழிப்புணர்வு ஏற்படுத்திய பின்பு பொதுமக்களின் அனுமதியுடனும் பொதுமக்களின் விருப்பத்துடனும் அதே போன்று அரசாங்க அனுமதியின் பிரகாரம் தான் அந்த திட்டம் நடைபெறும் என்பதில் அந்த இரண்டு தரப்பினரும் உடன்பட்டிருக்கிறார்கள். அத்துடன் திட்டம் இந்த இரண்டு அனுமதியின் பிரகாரம் நடைபெறும் இடத்து இங்கே கிடைக்கின்ற அந்த லாபத்திலே கூடுதலான பங்கினை இந்த பிரதேச மக்களும் அனுபவிக்கக்கூடிய வகையில் அதன் லாபத்தை அதை பொதுமக்களும் அந்த நன்மையை பெற்றுத் தரக்கூடிய வகையில் பகிர்வதற்கும் இந்த இரண்டு தரப்பினரும் உடன்பட்டமே ஒரு முக்கிய விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு எதிர்காலத்திலே இது தொடர்பான கலந்துரையாடல்கள் நடைபெற்று அதன் மூலம் இந்த திட்டம் தொடர்பாக எதிர்காலத்திலே தீர்மானம் எடுக்க இருக்கின்றோம்.
இன்றைய நாளில் எங்களுடைய அரச அதிபருடைய தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மிகவும் முக்கியமான விடயங்கள் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. கனியமண் அகழ்வுக்கு எதிராக முக்கியமாக எங்களுடைய மன்னார் மக்கள் பல ஆண்டுகளாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்ற வேளையிலும் சில நிறுவனங்கள் பல முயற்சிகளை மேற்கொண்டு அந்த முயற்சியை முன்னெடுக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதை அறியக்கூடியதாக இருந்து அதில் ஒரு நிறுவனம் எல்லா விதங்களிலும் முயற்சிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு அந்த திட்டம் பற்றி நாங்கள் பொதுமக்களோடும் எங்களுடைய புத்திஜீவிகளோடும் எங்களுடைய சமூக தலைவரோடும் உரையாடி கலந்துரையாடி முக்கிய முடிவுகள் எடுத்து அதை அவர்களோடு பகிர்ந்து கொள்வதாகவும் எங்கள் புதிதாக வந்திருக்க அரசாங்கத்தோடு எங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு எடுக்கிற முடிவை பற்றி நாங்கள் மீண்டும் அறிவிப்போம் என்று சொல்லியிருக்கிறோம்.
கொழும்பு துறைமுக வளாகத்தில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்தில் இரண்டாம் கட்ட ஆய்வு நடவடிக்கைகள் இன்று ஆரம்பிக்கப்பட்டன. பேராசிரியர் ராஜ் சோமதேவ மற்றும் சட்ட வைத்திய அதிகாரி சுசில் ஹேவகே ஆகியோரின் கண்காணிப்பின் கீழ் ஆய்வு நடவடிக்கைகள் நடைபெற்றன. கொழும்பு சைத்திய வீதியூடாக துறைமுக நுழைவு பகுதியில் பிரவேசித்து துறைமுக பிரதான வீதியின் இடது பக்கத்தில் செல்லும் போது காணப்படும் முதலாவது சுற்றுவட்டத்திற்கு அருகிலிருந்து கடந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதி மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. கிரேக்க முறிகள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் இலங்கை மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அஜித் நிவாட் கப்ரால் உள்ளிட்ட ஐவரை அடுத்த மாதம் 10ஆம் தேதி மன்றில் முன்னிலையாகுமாறு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க இன்று உத்தரவிட்டார். கடும் பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கிய போது கிரேக்க அரசாங்கம் விநியோகித்த திரைசேரி பத்திரங்களை கொள்வனவு செய்தமையின் ஊடாக அரசாங்கத்திற்கு 184 கோடி ரூபாவுக்கும் அதிக நட்டம் ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்து லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது.
இதற்கு முன்னர் இந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு தொடரப்பட்டதுடன் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் குற்றப்பத்திரிகையில் கையெழுத்திட்ட தினம் தொடர்பில் முன்வைக்கப்பட்டிருந்த தொழில்நுட்ப கோளாறினால் பிரதிவாதிகள் விடுவிக்கப்பட்டிருந்தனர். தொழில்நுட்ப கோளாறை நிவர்த்தி செய்து ஆணைக்குழுவினால் கடந்த ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி மீண்டும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கமைய இலங்கை மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அஜித் நிவாட் கப்ரால், முன்னாள் பிரதி ஆளுநர் தர்மசேன தீரசிங்க, தொன் வசந்த ஆனந்த சில்வா, ரத்னசிறி ஜெயசிங்க, பண்டித சிறிவர்தன மற்றும் MA Karunaratne ஆகிய பிரதிவாதிகளை மன்றில் முன்னிலையாகுமாறு தெரிவித்து நீதிமன்றத்தினால் இன்று அழைப்பாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் வினாத்தாள் முன்கூட்டியே வெளியானதால் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் பெற்றோர் சிலர் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் மகஜர் ஒன்றை கையளித்தனர். புலமை பரிசில் பரீட்சையின் வினாத்தாள் வெளியானமை தொடர்பில் கிடைத்த முறைப்பாட்டிற்கமைய ஏற்கனவே விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறித்த விசாரணைகளுக்காக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம், கல்வி அமைச்சின் செயலாளர் ஆகியோர் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு இன்று அழைக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் சார்பில் அமைச்சின் அதிகாரிகள் இன்று முன்னிலையாகி இருந்ததுடன் அங்கு வருகை தந்த பெற்றோர்கள் சிலர் தமது பிள்ளைகளுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுக்குமாறு மற்றொரு மகஜரை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் கையளித்தனர்.
තවමත් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට මේ විමර්ශන භාර දීලා තියෙන බව තමයි විභාග කොමසාරිස් ජෙනරාල් වෙනුවෙන් ප්‍රකාශ කළේ.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் விசாரணை ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் சார்பில் தெரிவிக்கப்பட்டது.
එම විමර්ශන අවසන් නොවීම හේතුවෙන් මේ විමර්ශන කඩිනමින් අවසන් කරන්න ඔවුන් උත්සාහ කරනවා.
விசாரணைகளை துரிதமாக முடிவுக்கு கொண்டுவர அவர்கள் முயற்சிக்கின்றனர். விசாரணைகளின் பின்னர் பதில் வழங்குவதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் சார்பில் வருகை தந்த பிரதி ஆணையாளர் கூறினார்.
ඒ විමර්ශන වලින් පසුව ඒ සම්බන්ධ පිළිතුරක් දෙන බව තමයි විභාග කොමසාරිස් ජෙනරාල් වෙනුවෙන් පැමිණි කොමසාරිස්තුමාගේ මතය වුණේ.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரை அழைத்து விசாரணையின் முன்னேற்றம் தொடர்பில் கேட்டறியுமாறு மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் நாம் வேண்டுகோள் விடுத்தோம்.
ඒ වගේම අද දින මාධ්‍ය කොමිසම සභාවට මේ අනුව අපි ඉල්ලීමක් කරා අපරාධ පරීක්ෂණ කඩිනම් ක්‍රියාමාර්ගයක්.
இந்த பாதிப்பு தொடர்பில் துரித நடவடிக்கை எடுக்குமாறும் நாம் கேட்டுக்கொண்டோம்.
විභාග දෙපාර්තමේන්තුව නිතරම කර අරින්න හදනවා.
3 வினாக்கள் வெளியானதாக கூறுவதற்கு பரீட்சைகள் திணைக்களம் முயற்சிக்கின்றது. 16 வினாக்கள் வெளியாகியுள்ளதாகவும் 8 வினாக்கள் வெளியானமைக்கான ஆதாரம் உள்ளதாகவும் நாம் ஆணைக்குழுவில் காண்பித்தோம். அதனை ஆணையாளரும் ஏற்றுக்கொண்டார்.
කොමසාරිස්තුමත් ඒ ගැන අපිට පිළිගත්තා.
இதேவேளை தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் பிரச்சினையினால் மாணவர்களுக்கு அநீதி ஏற்படாத வகையில் துரிதமாக தீர்வு காணுமாறு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கல்வி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். வினாத்தாள் வெளியானமை தொடர்பில் சுயாதீன அறிக்கையொன்றை உடனடியாக தயாரிக்குமாறு கல்வி அமைச்சின் அதிகாரிகளுடன் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போது பிரதமர் அறிவித்துள்ளார். ஜட் பென்தாரு அபிமன் 2024 இரண்டாவது கட்டத்தின் மூன்றாம் நாள் நிகழ்வுகள் இன்று நடைபெற்றன. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தை மையமாக கொண்டு இந்த நிகழ்வுகள் நடைபெற்றன.
நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்து சட் ஹோல்டிங் நிறுவனம் பின்தாரு அபிபன் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளது. இலங்கையில் மரத்தளவாடங்களுக்கு நிறப்பூச்சு பூசும் தொழிலில் ஈடுபடுவோருக்கு NVQ எனப்படுகின்ற தேசிய தொழில் தகமை சான்றிதழை வழங்கி அவர்களது நிபுணத்துவ அறிவை மேம்படுத்துவதற்காக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தங்காலையில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் ஜெட் ஹோல்டிங்ஸ் சந்தைப்படுத்தல் பணிப்பாளர் டில்ஷான் ரோட்ரிகோ மற்றும் நிறுவனத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள், தேசிய தொழிற்பயிற்சி மற்றும் தொழில்நுட்ப பயிற்சி அதிகார சபையின் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இன்றைய நிகழ்வில் விழிப்புணர்வு செயற்பாடுகள், விரிவுரைகள், செயல்முறை பயிற்சிகள் என்பன இடம்பெற்றன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்தி அறிக்கைகளையும் நிறைவு செய்கின்றோம். மீண்டும் சந்திப்போம் நாளை காலை 6:45 பிரதான செய்தி. வணக்கம்.